இன்றைய உணவு. என் இல்லம் மக்களினங்கள் அனைத்திற்கும் உரிய இறைவேண்டலின் வீடு என அழைக்கப்படும் என்று கற்பித்தார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் 11 அருள்வாக்கு 17. அன்பிற்குரியவர்களே, இறைவேண்டலின் வீடு என்று இயேசு ஆண்டவரால் அழைக்கப்பட்ட கோவில் வியாபாரத்தலமாக மாறிவிடக்கூடாது என இயேசுவும் கோபம் கொண்டார். மக்கள் அனைவரும் மனம் ஒன்றுபட்டவர்களாய் இறை இல்லம் வந்து இறைவனை வழிபட வேண்டும் என்றும் இயேசு விரும்பினார். கோவிலின் உள்ளே குழந்தை ஒன்று ஓடி விளையாடி கொண்டிருந்தது. இறைவனை ஆராதித்தல், புகழ்ந்து பாடுதல், இறைவார்த்தை பகிர்வு, அப்பரசம் ஒப்பு கொடுத்தலின் நேரம் என குழந்தைக்கு தெரியவா போகிறது? குழந்தையை ஓடிச் சென்று தூக்கி வந்த குழந்தையின் தாய் குழந்தையை மார்போடு அணைத்தபடி, இயேசு ஆண்டவரை பார், அவர் உன்னோடு பேசுவார், அங்கும் இங்கும் ஓடாமல் நீ அமைதியாயிருந்தால் அவர் உனக்கு வேண்டியதெல்லாம் தருவார் என்ற தாயிடம் குழந்தை கூறியதாம், நான் இந்நேரம் வரை ஓடி விளையாடியதே குழந்தை இயேசுவோடுதான், அவரும் உள்ளே சென்று விட்டார், நீங்களும் அமைதியாய் உற்று பார்த்தால் அவர் உங்களோடும் பேசுவார் என்று கூறிட தாயவள் அழுதுவிட்டாள். காரணம், பல தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என கண்ணீர் சிந்திய அவள் அவருடைய உடனிருப்பு, உள்ளங்களை உற்று நோக்கி அருள்பாலிக்கும் அவரின் அன்புள்ளம் கல்வாரி பலியாம் திருப்பலியின் வாயிலாக அனைவரையும் மகிழ்விக்கும் என்ற மனநிலையோடு வழிபாட்டிலும் இறைவனை ஏற்றி போற்றுவதிலும் முழு கவனம் செலுத்தலானாள். இறைவேண்டல் செய்யப்படும் என் இல்லத்தில் அவர்களை மகிழச் செய்வேன். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 56 அருள்வாக்கு 7. இன்றைய நாள் இறையருளால் குழந்தை இயேசு ஒவ்வொரு இல்லங்களிலும் குழந்தைகளோடு ஓடி விளையாடுவார். குழந்தைக்காக அருள் வேண்டி குழந்தை பேறு கிடைத்திட காத்திருக்கும் அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளால் ஜெபித்திடும் நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.